கங்கணபதை நம ஸ்ரீகுருபியோ நம ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாசம் ஆஷாடம் ஆடி இருபத்தி இரண்டாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது கிரீஷ்மது முதுவேனில் அயனம் தக்ஷணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி நான்கு திதி சுக்லபக்ஷ த்ரயோதசி பிற்பகல் இரண்டு இருபத்தி எட்டு வரை அதன் பின்னர் சதுர்தசி நட்சத்திரம் பூராடம் பிற்பகல் இரண்டு ஒன்று வரை அதன் பின்னர் உத்திராடம் யோகம் விஷ்கம்பம் காலை ஆறு நாற்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் பிரீதி காலை ஐந்து முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் ஆயுஷ்மான் கரணம் தைதுளை பிற்பகல் இரண்டு இருபத்தி எட்டு வரை அதன் பின்னர் கரசை காலை இரண்டு இருபத்தி நான்கு வரை அதன் பின்னர் வனசை வாரம் வியாழக்கிழமை குரு வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி நான்கு முதல் ஏழு நாற்பத்தி இரண்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை அமிர்த காலம் காலை ஒன்பது நான்கு முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்று முதல் மூன்று பன்னிரண்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை சூரியராசி சூரியன் கடக சந்திர சந்திரராசி ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு எட்டு பதினொன்று வரை தனுசு அதன் பின்னர் மகரம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகு காலம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று இருபத்தி இரண்டு வரை யமகண்டம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை குளிகை காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை ரவியோகம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை வியாழக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருகோரை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருகோரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरद मेरोः हो, दक्षिणे पार्श्वे सहाप्ते, अस्मिन्न, वर्धमाने व्यवहारिके, प्रभवाती षष्टी मध्ये मध्ये नामसंवत्सरे दक्षिणायने ग्रीष्म कर्कमासे शुक्लपक्षे त्रयोदश्यां शुभ அதன் பின்னர் சத்துரம் வாசரவாசரயுக்தாம் பூர்வாஷாட நக்யுத்தம் அதன் பின்னர் உத்தராஷாட விஷம்பாமன் பின்னர் பிரீதி தாயுழநா அதன் பின்னர் கரஜு சகல विशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसाद आराध्यमानदेवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमदः पूर्णमिदं पुर्ना पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः